يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
அல்லாஹ்வினுடைய பேரருள், அல்லாஹுடைய உச்சமான கருணை, அல்லாஹ் நம்மை முஸ்லீம்களாக பிறக்கச் செய்தான். முஸ்லீம்களாகவே அல்லாஹ் வாழ வைத்து கொண்டிருக்கிறான். கடைசியில் நாம் அவனை சந்திக்கிற போதும் அல்லாஹ் நம்மை முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நிலையிலேயே அவனை சந்திக்கக்கூடிய தௌஃபீக்கினை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தருவானாக. அருமையானவர்களே, அல்லாஹ்வை யாராச்சும் புகழ முடியுமா? அல்லாஹ் புகழுக்குரியவன், அல்லாஹ் மட்டும்தான் புகழுக்குரியவன். அந்த அல்லாஹ்வை உலகத்திலே யாராவது புகழ முடியுமா அப்படின்னா 100% யாரும் அல்லாஹ்வை புகழ முடியாது. ஏன்? அவனுடைய உதவி இல்லாமல் புகழ முடியும். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹுக்கே. இப்போ வெளிரங்கத்தில் பார்த்தா உங்களுக்கு தெரியுது அப்துல் ரஹ்மான் ஃபைசி அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னாங்க. ஆனால் உண்மை அதுவல்ல. சத்தியம் என்ன தெரியுமா? அல்லாஹுக்கு சொந்தமான பேசுகிற தன்மையை கொண்டு அப்துல் ரஹ்மான் ஃபைசி அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்றார். அல்லாஹ் கலாம வெளியாக்கலண்டா புகழவே முடியாது. அப்போ உலகத்திலே யாரும் ரப்பை புகழவே முடியாது, அவனுடைய பேரருள் இருந்தாலே தவிர. அல்லாஹ் அக்பர். 2 நாளைக்கு முன்னாடி ஒரு சூஃபி, ஒரு இறைஞானி, ஒரு வலியல்லா, ஒரு ஆரிஃப் பில்லா அவர்களோடு பேசி கொண்டிருந்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, என்னுடைய தந்தை அல்லாமா ஆரிஃப் பில்லா ஷம்சுல் ஆரிஃபீன் ஃபைசி ஷா நூரி குத்தஸல்லாஹு ஸர்ரஹுல் அசீஸ் அவர்களிடத்திலே அவர்களுடைய ஷேக் அல்லாமா ஆரிஃப் பில்லா சையீது சாதாத் பெருமானாருடைய பேரப்பிள்ளை அஹமது முஹீத்தீன் ஜிலானி குத்தஸல்லாஹு ஸர்ரஹுல் அசீஸ் அவர்கள் சொன்னார்கள் ஒரு அழகான செய்தி, எல்லா முஸ்லீம்களுக்கும் ஒரு தேவையான செய்தி. அவங்க இவங்கள்ட்ட ஒரு நிலை குறித்து உணவுகிறார்கள். அது என்ன நான் சொல்ல விரும்பலை, ஒரு நிலை குறித்து வினா எழுப்புகிறார்கள். அப்போ இவங்க அவங்கள்ட்ட பதில் சொல்கிறாங்க, ரசூலுடைய பேரப்பிள்ளைகிட்ட, அப்படியே தான் இருக்கு நிலைமை, இன்னும் மாற்றம் இல்லை.
கவலை தரும் விதத்தில் தான் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்லி வார்த்தையை கூட முடிக்கவில்லை. உடனே அந்த மகான் சொன்னார்களாம், எப்போதெல்லாம் உனக்கு இப்படிப்பட்ட நிலை வருகிறதோ அப்போதெல்லாம் அதிகமாக லாஹவுல வலா குவத்தை ஓதிக்கொள். அல்லாஹு அக்பர். பெரிய செய்தி, எனக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. அதை ஒரு தடவை சொல்லி காமிச்சாங்க. இவங்க அந்த செய்தியை சொல்லி முடிக்க கூட இல்லை. உடனே அந்த மகான் முஹம்மது ரசூலுல்லாஹுடைய நேரடி வாரிசு அவங்க சொன்னாங்களாம், எப்போதெல்லாம் உனக்கு நிலைமை தலைகீழாக மாறுகிறதோ, கவலை தருகிறதோ, அப்போதெல்லாம் அதிகமாக லாஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம் சொல்லிக்கொண்டே இரு. அதற்கு என்ன பொருள்? லா ஹவுல, பாவத்தை விட முடியாது, அதை போல எந்த கஷ்டத்திலிருந்தும் என்னால் வெளியேயும் வர முடியாது. வலா குவத்தை, எந்த நன்மையையும் என்னால் தேடிக்கொள்ளவும் முடியாது. இல்லா பில்லா, ரப்பே உன் கருணை இருந்தா அவன்கிட்ட சரணடைஞ்சிருப்பா, அல்லாஹ் உன் நிலைமையை மாத்திருவான். நீ உன் அறிவையெல்லாம் இங்கே கொண்டு வராது. எப்படி நம்ம நடந்து அப்படி நம்ம நடந்து ஒரு மாதிரி போய் நம்ம பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடலாம், அதெல்லாம் இங்கே கொண்டு வராது. லா ஹவுலவை பிடிச்சிக்க, லா ஹவுல வலா குவத்தை இல்லா பில்லா. ரப்பே எந்த கஷ்டத்திலிருந்தும் எந்த பாவத்திலிருந்தும் என்னால் மீண்டு வர முடியாது. ஒரு சின்ன கஷ்டமா இருந்தாலும் சரிதான், ஒரு அணு அளவு கஷ்டமாக இருந்தாலும் சரிதான், இனிமேல் லா ஹவுல நீ புடிச்சுக்க. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. எந்த சிரமத்திலிருந்தும் எந்த பாவத்திலிருந்தும் என்னால் சுயமாக வெளியே வர முடியாத ரப்பே, வலா குவத்தை, எந்த நன்மையையும் என்னால் தேடிக்கொள்ள முடியாத ரப்பே, இல்லா பில்லா, நீ பிச்சை போட்டாதான் உன் கருணை இருந்தா. சரணடைஞ்சிட்டா அல்லாஹ் தூக்கி விட்டுருவான்ல. சரணம் அடைந்து விட்டேன், சஜிதாவில் விழுந்து விட்டேன், சகலம் நீ என்று சத்தியத்தை உணர்ந்து விட்டேன். நாகூர் ஹனீஃபா நிஸ்பத்தில் அல்லாஹு அக்பர். சரணம் அடைஞ்சிட்ட உனக்கு சஜிதாவில் விழுந்துட்ட நெத்தியை கொண்டு போய் வச்சுட்டேன் ரப்பே, நான் என்ன என்னமோ ஆட்டம் போட்டு பார்த்தேன், ஒன்றும் நடக்கலை, என் பாச்சாவெல்லாம் ஒன்றும் படிக்கலை, எல்லாம் இப்போ விளங்கி போச்சு, ஒன்றும் இல்லைன்னு நான் விளங்கி போச்சு, விழுந்துட்டேன் உன் முன்னால் நெத்தியை வச்சு ரப்பு தூக்கி விட்டுருவான்ல. அதே உங்கள் கதை மூசு உங்கள்கிட்ட வந்து ஒருத்தர் பாதம் முத்தமிட்டா ஏன்பா எந்திரிப்பா எந்திரிப்பா நான் பார்த்துக்கிறப்பான்னு தூக்கி விட்றீங்க. ரப்புட்ட விழுந்தா ரப்பு தூக்கி விட மாட்டாங்க. அல்லாஹு அக்பர். நண்பர்களே, அதை போல நம்முடைய வாழ்க்கையில் கஷ்டத்திலிருந்து வெளியே வருவதற்கு இன்னொரு மிகப்பெரிய மிகப்பெரிய வழி என்ன தெரியுமா? நம் அல்லாத மற்றவர்களுடைய துவா, பிரார்த்தனை. முதல்ல நம்ம துவா செய்யணும், நம்ம துவா செய்யணும், கடமை. ஹாஜி கூட மறுக்க இல்லை, மணிக்கணக்கில் நம்ம கேட்கணும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி நம்ம அல்லாத மற்றவர்கள் நமக்காக வேண்டி செய்யக்கூடிய துவா.
ஹதரத் அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹா, பெருமானாருடைய சகோதரர், அன மதீனத்துல் இல்ம் வ அலியும் பாபுஹா என்று எந்த அலிநாயகத்தை பார்த்து முகமது ரசூலுல்லாஹ் சொன்னாங்களோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவங்க சொல்லுவாங்க, நீ வீட்டில் உட்கார்ந்திருப்ப, எந்த பெரிய பாரதூரமான எந்த காரியத்தையும் நீ செய்திருக்க மாட்டாய். ஆனால் திடீர்னு உன் மனசுல ஒரு ஆனந்தம் வரும், ஒரு மகிழ்ச்சி வரும். கடையில் உட்காந்துருப்ப, அல்லாவில் உட்காந்துருப்ப, பைக்கில் போய்கிட்டு இருப்ப, பஸ்ஸில் போய்கிட்டு இருப்ப, வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருப்ப, இன்ஜினியர் வேலை பார்த்து ஏதாச்சும் ஒன்று வேலையில் இருப்ப நீ. ஆனால் என்னாண்டே தெரியாத ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஆனந்தம், ஒரு சந்தோஷம், அப்படியே சிரிப்பணி. அது என்னன்னே உனக்கே புரியாத அந்த மகிழ்ச்சி. சையதுனா அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், விளங்கிக்கொள், யாரோ ஒரு நல்லடியார் உனக்காக துவா செய்கிறார். அந்த யாரோ ஒரு அல்லாஹ்வுக்கு பிரியமான ஒருவர் உனக்காக வேண்டி கையேந்துகிறார். அந்த துவாவினுடைய பயன் உன் உள்ளத்தை குதூகலமாக்கிடும். துவா இவ்வளவு பெரிய ஆற்றல் துவாவுக்கு. போல உள்ளத்தை உங்க பொண்டாட்டி சரி செஞ்சிருவாங்களா, உங்க அத்தை சரி செஞ்சிருவாங்களா, நான் சரி செஞ்சிருவேன்? முடியவே முடியாது. மௌலா தான் செய்யணும், ரப்பு தான் செய்யணும். ஹதரத் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், இந்த மகிழ்ச்சி உனக்கு ஏற்படுவதற்கு காரணம் யாரோ ஒருவர் உனக்கு செய்கிற துவா. அப்ப பிறருடைய துவாவுக்கு நாம் ஆசைப்பட வேண்டும், அடைய வேண்டும். அல்லாவே அதை வலியுறுத்துறான் போல. முனாஃபிக்கீன்கள் இருக்காங்கல்ல, நயவஞ்சகர்கள், அல்லாஹ் நம்மளை பாதுகாத்துட்டான். நம்மளெல்லாம் முனாஃபிக் ஆக்கியிருந்தா என்ன நம்ம பாடு என்ன ஆயிருக்கும்? அவர்கள் குறித்து அல்லாஹ் பேசுகிறான். وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا يَسْتَغْفِرْ لَكُمْ رَسُولُ اللَّهِ. குர்ஆன் ஆயத்து மூலா சூரத்துல் முனாஃபிகூன் 28வது ஜுஸு கத் சமி அல்லாஹ். وَإِذَا قِيلَ لَكُمْ, அவர்களிடத்திலே சொல்லப்பட்டால், தஆலவ் நீங்கள் வாருங்கள், யஸ்தக்ஃபிரு லக்கும் ரசூலுல்லாஹ், உங்களுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய திருத்தூதர் பாவ மன்னிப்பு தேடுவாங்க. வாங்க ரசூலுல்லாஹ்ட்ட வந்துருங்க. நீங்க அநியாயம் பண்ணிட்டீங்க, அக்கிரமம் பண்ணிட்டீங்க, நிஃபாக்ல நயவஞ்சகத்துல போயிட்டீங்க, அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளாயிட்டீங்க, இப்ப வாங்க ரசூலுல்லாஹ்ட்ட வந்துருங்க. உங்களுக்காக வேண்டி ரசூலுல்லாஹ் அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடுவாங்க. அவங்க பாவ மன்னிப்பு தேடினா அல்லாஹ் உங்க பாவத்தை மன்னிச்சிருவான் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லுகிறான், லவ்வவு ரூஸகும் வரஐதகும் யசுத்தூன வஹும் முஸ்தக்பிரூன். பெரிய நாங்களாவது ரசூலுல்லாஹ்ட்ட வர்றதா, ரசூலுல்லாஹ் துவா செஞ்சு எங்களுக்கு பலிக்க போதும். அல்லாஹ் அப்ப துஆ, மற்றவர்களுடைய துஆ வேண்டாம் என்று சொல்லுகிற குணம் அது நம்முடைய குணம் அல்ல, முஃமின்களுடைய குணம் அல்ல, அது முனாஃபிக்கீன்களுடைய குணம் என்று அல்லாஹ் தெளிவுபடுத்தும். அப்ப நாம் துஆவுக்கு ஆசைப்பட வேண்டும். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் வருது, இப்னு மாஜாவுல வரக்கூடிய ஹதீஸ், சையதுனா அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா இந்த ஹதீஸை அறிவிக்கிறார். அன் இப்னி உமர் அன் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அன்னஹு இஸ்தஅதன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் உம்ரத்தி. ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறது அவர்களுடைய அன்பு மகன் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க அத்தாவை பற்றி சொல்றாங்க. ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே உம்ராவுக்கு போறதுக்கு அனுமதி கேட்டாங்க. பார்த்தீங்களா, ரெண்டு இருக்கு. ஒன்று பயணம் சொல்வது. ரசூலுல்லாட்ட வந்து பயணம் சொல்லலை அவங்க. நான் போகட்டுமா யா ரசூலல்லாஹ், அனுமதி தர்றீங்களா? அனுமதி கேட்டாங்க. அப்படியே வருது ஹதீஸ்ல, இஸ்தஅதன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் உம்ரா, உம்ராவுக்கு செல்லுகிற விஷயத்திலே பெருமானாரிடத்திலே வந்து சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அனுமதி கேட்டார்கள். பெருமானார் அதினலஹு, உமர் ரலியல்லாஹு என்பவர்களுக்கு பெருமானார் அனுமதி கொடுத்தாங்க. போயிட்டு வாங்க, சந்தோஷமா போயிட்டு வாங்க. வகால லஹு, அடுத்து கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், யா உஹய்ய, என்னுடைய சகோதரரே. பெருமானார் கூப்பிடுறார். யாரு? முஹம்மது ரசூலுல்லாஹ் கூப்பிடுறார். யா உஹய்ய, என்னுடைய சகோதரரே, அஷ்ரிக்கினா ஃபீ ஷையின் மின் துஆயிக வலா தன்சனா. அல்லாஹு அக்பர். உமரே, நீங்க உம்ராவுக்கு போறீங்க, உங்களுடைய துஆக்களில் எங்களையும் கூட்டாக்கி கொள்ளுங்கள். அல்லாஹு அக்பர். அரே, அதுதான் துஆ. முஹம்மது ரசூலுல்லாஹ் தான் துஆ. அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹுட்ட சொல்றாங்க, உங்க துஆவில் எங்களை நீங்கள் கூட்டாக்கி கொள்ளுங்கள். சொல்லிட்டு முடிக்கிற போது உங்க துஆவுல நம்மளை மறந்துடாதீங்க, வெறும் துஆ செய்யுங்கள் என்று மட்டும் சொல்லவில்லை, உங்களுடைய துஆவில் உமரே எங்களை நீங்கள் மறந்து விடாதீர்கள். சொல்றது யார் மூலம்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நம்முடைய வாழ்வு செழிப்பாக அமைவதற்கு இரண்டாவது விஷயம் மற்றவர்கள் நமக்காக வேண்டி செய்யக்கூடிய துஆ, பிரார்த்தனை. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நாள் உலகத்தையே ஆட்சி புரிந்தவர்கள் அல்லவா, ஒரு நாள் வாசல்ல நிற்கிறாங்க. ஹதரத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் நிற்கிறாங்க, மலக்குல் மௌத், ஹதரத் சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம். அப்பமாக ரோட்ல ஒருத்தர் நடந்து போனார். இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அந்த ரோட்ல நடந்து போற மனிதரை அப்படி முறைச்சு பார்க்கிறார். இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் மலக்குல் மௌத் உயிரை வாங்கக்கூடிய அந்த மலக்கு ரோட்டிலே செல்லக்கூடிய அந்த மனிதரை முறைத்து பார்ப்பதை சுலைமான் நபி இப்படி பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாத்திட்ட கேட்டாங்களாம், தோழரே, என்ன அவர் போறவரை முறைச்சு பார்க்குறீங்களே, என்ன காரணம்? அவங்க சொன்னாங்களாம், நாளைக்கு காலையில் இதே நேரம் இவருடைய ரூகை வாங்கும்படி அல்லாஹ் எனக்கு உத்தரவு செய்து விட்டான். நான் பாருங்க, மனுஷன் அவருக்கு தெரியாது, அவர் பாட்டுக்கு போறார். அல்லாஹு அக்பர். அன்பர்களை, நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாள் காலையும் நாம் யோசிக்க வேண்டும், நாளை காலை எனக்கு இஸ்ராயீலுடைய வருகையினுடைய நாளாக இருக்குமோ? நாளை காலை இஸ்ராயீலுடைய வருகையினுடைய நாளாக இருக்குமோ? அப்படி இருந்தால் என்னுடைய ரப்பை சந்திப்பதற்கு என்னிடத்திலே என்ன நன்மை இருக்கிறது? நான் யோசிக்க வேண்டும். நான் யோசித்தால் நான் அறிவாளி, இல்லை என்றால் என்னை போன்று முட்டாள் வேறு யார் இருக்க முடியும்? இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நாளைக்கு காலையில இவருடைய ரூபை நான் வாங்க போறேன், அல்லாஹ் என்று சொல்லிட்டான். ஆனா பாருங்க, அவருக்கு தெரியாது, அவர் பாட்டுக்கு சாதாரணமா போய்கிட்டு இருக்கிறார். அதைத்தான் நான் அப்படியே பார்த்தேன், நாளைக்கு உன் கதை முடிய போகுதுப்பா, நீ இப்படி போறியே அப்படின்னு நான் பார்த்தேன்னு சொன்னாங்க. அதோட சபை கலைஞ்சிருச்சு. அவங்க பிரிஞ்சிட்டாங்க, இவங்க பிரிஞ்சிட்டாங்க. சில காலங்கள் கழிந்த பிறகு, முலா உட்காரு முலா, அப்புறம் திறந்துக்கலாம் முலா, அப்புறம் டைம் கொடுப்போம் உட்காரு. சில காலங்கள் கழிந்த பிறகு, இந்த நிகழ்ச்சி முடிஞ்சு சில காலங்கள் கழிந்த பிறகு ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அதே மனிதர் நடந்து போக பார்க்கிறார். எந்த மனிதர் குறித்து நாளைக்கு காலையில் இவருக்கு அல்லாஹ் டைம் குறிச்சுட்டான்னு இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்களோ, அதே மனிதர் சில மாதங்கள் சில காலங்களுக்கு பிறகு பார்க்கிறாங்க, நல்லா நடந்து போய்கிட்டு இருக்கார்.
இன்னும் விளங்கலை உங்களுக்கு. அவரை கூப்பிட்டு கேட்க முடியாதுல்ல. சரி, அடுத்து இஸ்ராயில் வரும்போது கேட்டுக்கிறோன்னு இருந்தாங்க. இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். செய்து குறித்து கேட்டார்கள். இஸ்ராயில் சொன்னாங்களா, வாஸ்தவம் தான், உண்மைதான், நம்ம ரெண்டு பேரும் பார்த்தோம்ல, அந்த ஆள் அப்படி போனாரு, கொஞ்ச தூரம் போனாரு, எதிரிலே ஒருவர் வந்தார், வரவில்லை. அல்லாஹ் அனுப்புறான் அவளை, அல்லாஹ் அனுப்புறான் அவளை தான், இல்லைன்னா யாரும் வரமாட்டாங்க போல. அதனால தான் பெருமானார் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே நீங்கள் நம்முடைய முசீபத்துகள் நீங்க வேண்டும் என்றால் யாருக்காவது எதையாவது தர்மம் செய்து நீக்கிக் கொள்வோம் என்று ஆசைப்பட்டு காசு பணங்களை எடுத்துக்கொண்டு வெளியே செல்வீர்கள். வாங்குவதற்கு ஒட்டுமொத்த உலகத்தில் ஒரு ஆள் இருக்கார், எல்லாமே கோடீஸ்வரனா இருப்பான். உனக்கு வேண்டாம் நான் தரவாம்பா. இன்னைக்கு அல்லாஹ் நமக்கு செஞ்ச இஹ்சான், அல்லாஹ் நமக்கு செஞ்ச கிருபை, நம்ம வீட்டுல 10 பேர் வந்து சாப்பிடுறாங்களா, சந்தோஷப்பட வேண்டியவர்கள் அவர்கள் அல்ல நான். எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்துட்டு என் 10 பேருக்கு இன்னைக்கு வயிறு நிரம்ப உணவு தரக்கூடிய தௌஃபீக ரப்பே எனக்கு நீ கொடுத்துட்டு அல்லாஹ் குதூகலம் அடைய வேண்டியவன் நான், கொண்டாட வேண்டியவன் நான், அவர்கள் அல்ல. இன்னைக்கு இரண்டு 1 லட்சம் வாங்குறதுக்கு ஒரு சீதேவி நீ கொண்டு வந்துட்டு அல்ல, அவர் கொடுத்தன அல்ல, இவர் கொடுத்தன அல்ல, மகிழ வேண்டியவர் அவர் அல்ல நான். இந்த 1 லட்சம் கொடுத்ததுனால எனக்கு கிடைச்சது என்ன தெரியுமா? அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். இஸ்ராயில் சொன்னாங்க, நம்ம ரெண்டு பேரும் பார்த்தோம்லே, பார்த்த பிறகு அவர் அப்படி போனாரு, ஏத்தாப்புல ஒரு ஆள் வந்தாரு, உதவி செய்யுங்க பாவான்னு கேட்டார். ஜேப்பில் வச்சிருந்ததை அப்படியே எடுத்து கொடுத்துட்டார். அவன் கையை தூக்குனா யாரெல்லாம் இவருக்கு நீண்ட வயசு கூட அல்லான்னா அல்லாஹ் கபூல் செஞ்சு. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் சொல்றாங்களே, அம்ம சாயில, அடுத்து சொல்லணுமோலா, அம்ம சாயில பலா தன்ஹர். சொல்ல மாட்டேங்கிறீங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சு சொல்றாங்க. அம்ம சாயில பலா தன்ஹர், யாராவது உங்களிடத்திலே கேட்டு வந்தால் விரட்டாதீங்க, ஏதாச்சும் உன் தகுதிக்காச்சும் கொடுத்துரு, உனக்கு வாய்ப்பு தேடி வருது, பயன்படுத்திக்க, பொழைச்சிக்க, வாழ்ந்துக்க. அல்லாஹ் நண்பர்களே, ஆக நாம் நிம்மதியாக வாழ்வதற்கு இரண்டாவது விஷயம் பிறருடைய துவா. பெருமானார் ஹஜ் உம்ரா அது ஒரு அகமியம், காபா அது ஒரு ஆச்சரியம். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித ரௌதா அது ஒரு ரகசியத்திலும் ரகசியம். ஹதீஸில் வருது, ரசூலுல்லாஹ் வாழ்ந்த காலம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலம், மக்காவிலேருந்து மதீனாவுக்கு, மதீனாவிலேருந்து மக்காவை நோக்கிய ஒரு பயணம். அந்த சஹாபி பேரை எழுதி வச்சிருக்கேன், வாசிக்க டைம் இல்லை. ஹதீஸ், சரியான ஹதீஸ். ரசூலுல்லாஹோடு நாங்கள் பயணித்து வந்தோம். மதீனாவிலிருந்து மக்காவை நோக்கி ஒரு பள்ளத்தாக்கை நாங்கள் அடைந்தோம். அந்த பள்ளத்தாக்கை அடைந்த உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடத்திலே கேட்டார்கள், ஐயு வாதின் ஹாதா, தோழர்களே இது எந்த பள்ளத்தாக்கு, இதனுடைய பெயர் என்ன? என்ன பெருமானாருக்கு தெரியாதா? செய்தியை ஊர்ஜிதப்படுத்துவதற்காக வேண்டி. காலு சஹாபாக்கள் எல்லாம் சொன்னார்கள், வாதி அல் அஸ்ரக், வாதி அல் அஸ்ரக் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு பெருமானார் சஹாபாக்கள் எல்லாம் சொன்னாங்க. உடனே கால பெருமானார் சொன்னாங்க, கஅன்னி அன்துரு இலா மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபதக்கர மின் தூலி ஷஅரிஹி ஷையன் லா யஹ்ஃபதுஹு தாவூது வாதிஅன் இஸ்பஐஹி ஃபீ உதுனைஹி லஹு ஜுவாருன் இலல்லாஹி பித்தல்பியதி மாருன் பிஹாதல் வாதி. அல்லாஹு அக்பர். ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட போய் 1000 வருஷம் ஆச்சு. பெருமானாருக்கு முன்னால எப்பயோ போனவங்க அவங்க. நாங்கள் பெருமானாரோடு பயணித்து பயணித்து செல்கிறோம். ஒரு பள்ளத்தாக்கை அடைந்தோம். நபி கேட்டாங்க, இது எந்த பள்ளத்தாக்கு என்று கேட்டார்கள். நாங்கள் இந்த பள்ளத்தாக்கு என்று சொன்னோம். உடனே பெருமானார் சொன்னார்கள், இதோ மூசா சென்று கொண்டிருக்கிறார். அவருமோ தங்களுடைய காதுகளிலே இரண்டு கைகளையும் வைத்துக் கொண்டு லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் சப்தமிட்டு தல்பியா சொல்லிக் கொண்டு செல்கிறார். இதோ நான் பார்க்கிறேன், இதோ மூசா போகிறார். நேரடி பெருமானார் ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய ராவி சொல்றாங்க, இன்னும் எந்த அளவு பெருமானார் விவரித்தார்கள் என்றால், ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முடியினுடைய நீளம், அந்த நீளம் எவ்வளவு நீளம் இருந்துச்சு அது குறித்து கூட பெருமானார் விளக்கினார்கள். ஆனால் அந்த ராவி மறந்துட்டார், அந்த அளவு குறித்து மறந்துட்டார். அந்த அளவுக்கு நேரடியாக அல்லாஹ் அக்பர். என்ன இது? ஹஜ் உம்ரா எப்போதும் எல்லோரும் வருவார்கள். நம் கண்களுக்கு தெரிபவர்கள் மட்டுமல்ல காபாவிலே தவாஃபு செய்பவர்கள். அப்படி நினைத்தால் நாம் ஏமாந்து போகிறோம். நம்முடைய கண்களுக்கு தெரிபவர்கள் மட்டுமல்ல காபாவை வலம் வருபவர்கள். அப்படி என்றால் இந்த ஹதீஸ் பொய்யாகிவிடும்.
நபிமார்கள் அங்கே வருவார்கள், ரசூல்மார்கள் வருவார்கள், நல்லடியார்கள் வருவார்கள், சித்தீக்கீன்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள். அதனால தான் அந்த இடத்துக்கு போனா உன்னை அல்லாஹ் மன்னிச்சிடுறேன். ஏன் தெரியுமா? நீ பாவிதான், நீ கெட்டவன் தான், ஆனா எங்க அங்க என்னுடைய நேசர்கள் எல்லாம் வருகிறார்கள், அந்த கூட்டத்துல நீ கலந்துட்டீல உன்னை மன்னிச்சிட போ. அல் உம்ரத்து இலல் உம்ரா கஃபாரத்துல் லிமா பைனஹுமா. பெருமானார் ஒரு உம்ரா இன்னொரு உம்ரா இடைப்பட்ட எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுகிறது. காரணம் என்ன? மன்னிக்கப்பட்ட அந்த நேசர்களோடு நீ உரசிட்டே. காபாவை நீ வலம் சுத்துகிற போது உனக்கு தெரியாது, உனக்கு அருகிலே முகமது ரசூலுல்லாஹ் இருக்கலாம். அது ஹதரத் மூசா வரும்போது ஏன் முகமது ரசூலுல்லாஹ் வரமாட்டாங்களா? ஏன் ஈமான் வருவாங்க, ஏன் அகீதா வருவாங்க முகமது ரசூலுல்லாஹ் காபாவுக்கு. ஹதரத் மூசா இவங்களுடைய குலாம், இவங்களுக்கு பின்னால நிக்க போறவங்க மறுமையிலே, நாளை மறுமையிலே லிவாவுல் ஹம்து புகழின் கொடி என்னுடைய கரத்திலே இருக்கும். எனக்கு பின்னால் என்னுடைய தந்தை ஆதம் நிற்பார்கள், இப்ராஹிம் ஹலீலுல்லா நிற்பார்கள், நான் தான் அங்கே தலைவர். பின்னால நிற்கக்கூடிய தொண்டரான மூசா அலைஹிஸ்ஸலாம் இஹ்ராம் அணிந்து தல்பியா சொல்லி உம்ராவுக்கு வருகிற போது முகமது ரசூலுல்லாஹ் வரமாட்டாங்களா? அல்லாஹ் அக்பர். அதனால தான் அந்த ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் அவ்வளவு மதிப்பு. பெருமானார் சொல்லுவாங்க, அல் ஹுஜ்ஜாஜு வல் உம்மாரு வஃதுல்லா. ஹஜ்ஜி செய்யக்கூடிய ஹாஜியும் உம்ரா செய்யக்கூடிய முஅத்தமீரீன்களும் வஃதுல்லா, அவர்கள் அல்லாஹ்வுடைய படை, அல்லாஹ்வுடைய சேனம். அவர்கள் துஆ செய்தால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அவர்கள் பிறருக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடினால் அல்லாஹ் மன்னிப்பான் என்றார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த விதமாக ஹஜ்ஜி செய்ய உம்ரா செய்ய ஆசைப்பட்டார்களோ அதே விதமாக உம்ரா செய்யக்கூடிய தௌஃபீக்கினை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.